பேரில் நாங்கள் எழுதி தருவோம். ஆனால் உங்களுக்கு பின்னுக்கு எங்களுக்கு.
நான் நம்பிட்டேன். நான் நம்பிட்டேன்.
ஆனால் உள்ளு போய் நினைக்கிறீங்களோ?
இல்லை, அது உண்மையை நம்பிட்டேன்.
இது உண்மை நம்பிட்டீங்க.
நான் நம்பிட்டேன்.
சென்னைக்கும் போகும்போது வீடியோ இருக்கு. அப்போ ஒரு உடும்பு பிடிக்கிறான், மற்றவன் கிடந்து காலை தூக்கி ஃபேனுக்கு மேலே போடுறான். அது என்னண்டா அந்த என்ன இந்த சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரே குணம் படைச்ச.
ஏன் மனநலம் பாதிக்கப்பட்டார்கள் கதைக்கிறீங்களே உங்கள் ஜெர்மனில்?
அது மனநிலை பாதிக்கப்பட்டதை வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்ல மாட்டேனோம்.
நீங்கள் வணக்கம் சொல்லி தான், நீங்கள் எரும மாடு தானே சொன்ன நீங்கள்.
அப்புறம் நீ என்னத்துக்கு வணக்கம் சொன்னி எரும மாடு?
ஆமாம்.
அப்ப நீ சொல்லிருக்கணும் எரும மாடுன்னு. நான் சொல்ல நீ எரும மாடுன்னு இல்ல நான் சொல்லிருக்கணும்.
ஓ, அப்போ பார்த்தீங்களாண்டா இந்த வீடியோ நீங்கள் இரவைக்கு பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன வந்து ஜெர்மனிலேருந்து அவமதிச்சிருக்கிற ஒரு சகோதரி எரும மாடுன்னு சொல்லி அவ குறிச்சான வீடியோ நாங்கள் போடும் பொழுதும் கூட நீங்கள் அவாவுக்கு பேசி எழுத வேண்டும் கொமெண்ட்ஸுகளை.
எடை அது அது
சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, நான் குரங்கண்டு சொல்லுவேன்டா உன்னை, நான் எரும மாடுன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் போடு.
கொஞ்சம் சீரியஸாக பேசுங்க எனக்கு.
அப்பாட்ட அந்த இல்ல அப்பாட்ட கேள்றா.
கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸாக பேசுங்க எனக்கு ஒருக்கா.
சரி குட்டி, என்ன செய்றீங்க?
இங்கே இப்போ கனடாக்காரியை விரும்புகிறேன்றான்.
ம்.
மெசேஜ் இப்போ கொஞ்சம் பாய்ச்சிக்காரனா கொஞ்சம் பாய்ச்சிக்காரனா இவர் போட்டிருக்காரா. குட்டிமா என்ன பண்ணுற? ஓய் டயர்டாக இருந்தால் தூங்கு குட்டி, என்ற தங்கம் உம்மா. சரியா குட்டிமா கவனமா போ. அவன் ரிப்ளை பண்ணிக்காள் என்று ஆத்து.
எங்கே யார பேசுது?
இவர் இவர் இங்கே உம்மா ஏன் அப்படி சொல்கிற?
அருள் பிரகாசம் ஐயா.
அப்போ என்ன இவர் ஸ்டார்ட் ஆயிட்டு பாவா என்ன ஸ்டார்ட் ஆயிட்டு?
ஆ வீடியோ வீடியோ இப்போ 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 போடு.
அது பிரச்சனை, நான் ப்ளே பண்ண ஜோசி. அதை விட அதை விட. ஸ்டா இப்போ இப்போ.
கிருஷ்ணா வந்து அந்த என்னன்னா அந்த அப்பாவி மாதிரி எல்லார்டையும் கதைச்சு காய்ச்சி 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 அப்பாவி மாதிரி நல்லவன் மாதிரி கதைச்சு தான். அப்ப இவனை வந்து நான் ஒரு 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 ரெண்டு மூன்று இவங்களுக்குள்ளால கதைச்சு கொண்டு வருவோமாண்டு. இப்ப நாங்களும் 28 வருஷத்துல வெளிநாட்டுல இருக்கிற ஒரு மீடியாக்குள்ளால கொண்டு வந்து இவனை வடிவா இவனை என்ன செய்யறான்னு விளக்கம் கொடுப்போம்னு பார்த்துறான். அந்த சௌரங்கள் எல்லாம் பழகினபடியே ஒரு மாதிரி நான் கட்டாயம் பேப்பர் ரிப்போர்ட்டுக்கு போனேன்டா. ஒரு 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 ரிப்போர்ட்டரோட போய் கதைச்சு வேற மீடியால கொண்டு வருவனா இருந்தா சரியான அவமானப்படுவேன். நாளைக்கு அது எல்லாரோடையும் மேல பழகிட்டேன். ஏன்னா நான் ஸ்ரீலங்கால வாழ்ந்து நின்று பருத்தித்துறையில போய் அவைய குடும்பம் இல்லாத கூட்டி கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்ல போய் கேஎஃப்சிக்கு போய் சாப்பிட்டு குடிச்சு அப்படி பார்த்து பழகி வந்து இங்கே வந்து போன் கதைச்சு அப்படி எல்லாரோடையும் எல்லாட்ட நம்பரும் இருக்கு. வேற 7 சவரங்களோட நம்பரும் என்னோட இருக்கு. அப்படி பழகிட்டு இப்ப கிருஷ்ணாவை வந்து அடுத்தது வந்து நாங்க போயிருக்க கிருஷ்ணாவை மொக்குத்தனமா என்ன போல நம்பர் ஆக்களும் இருக்கிறாங்களோ. அவன் வந்து ஒரு அரபு நாள்ல போய் உழைச்சி தாய் தப்பன் எல்லாரையும் வடிவா பார்த்து இல்ல தம்பி மேரெல்லாம் லவ் பண்ணி கட்டிட்டு போவோம். இவன் குடும்பத்தை பார்த்துட்டு இவன் இன்றைக்கு ஒரு இருக்க வீடு இல்லாம வாடகை வீடுல இருக்கிறான். அப்புறம் ஒரு காணி கொண்டு வந்தா போல உதவி செய்ய வலிக்கிறான்.
அப்ப கிருஷ்ணா தான் சொன்னது. கிருஷ்ணா தான் அதை செய்ய வலிக்கிட்டது. கிருஷ்ணா சொன்னது தான் ஒரு 5 லட்சம் ஹெல்ப் பண்ணு போட்டு காணி பண்ற டைம்ல தரமாட்டேன்ட்டான். அதோட தான் அந்த காசை எங்கே நான் 10 லட்சம் போடுறேன்னு இவன் 5 லட்சம் போடுவோம்னு சொல்லி போடுவன் தராம தான் நான் பிறகு 19 லட்சம் அனுப்பினான். அவனுக்கு இப்ப தந்தோன்னுக்குறான். 11.5 லட்சம் தந்துட்டான், இவன் 7.5 லட்சம் தரணும். இப்ப ஒவ்வொரு மாதமும் 1 லட்சம் போடணும்னா 50,000 போட சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடு நான் சொன்னேன், நீ இவ்வளவு காசு தந்தபடியே நீ 50,000 தரும், இதை தந்து முடிச்சா நான் உனக்கு வீடு கட்டிக்க ஹெல்ப் பண்றேன் நான்.